Ambulimama kathaigal.
கலவரம் மூளும் விதம். ஞானசேகரன்கிற யோகி தன்னோட சீடன் குணசீலனோட ஊர் ஊரா போய்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் இருட்டுனப்போ ஒரு கிராமத்தை அடைஞ்சாங்க. அங்க அவங்க யாரோ ஒருத்தன் வீட்டு திண்ணையில படுத்து இளைப்பாற ஆரம்பிச்சாங்க. அந்த வீடு பாலுசாமிங்கிற விவசாயிக்கு சொந்தமானது. அன்னைக்கு விடியிற வேளையில நாகசாமிங்கிற விவசாயி தான் கொண்டு வந்த ஏற சுவர் ஓரமா நிறுத்தினா. பிறகு கதவை தட்டி பாலுசாமிய கூப்பிட்டான். பாலுசாமி கண் விழிச்சு எழுந்து வந்தோன்ன நாகசாமி, பாலு, என்னோட வேலைய நீ கொடுத்த ஏறால முடிச்சிட்டேன், உன்னோட ஏற கொண்டு வந்து வச்சிட்டேன், நீ செஞ்ச உதவிக்கு மிக்க நன்றின்னு சொல்லிட்டு போனான். கொஞ்ச நேரத்துல சூரியோதயம் ஆகி நல்ல வெளிச்சம் படர்ந்தது. அப்போ பாலுசாமி எழுந்து வந்து திண்ணை ஓரத்துல நாகசாமி வச்சுட்டு போன ஏற பார்த்தான். அதோட முனை உடைஞ்சிருக்கிறத பார்த்து பாலுசாமி, இந்த நாகசாமி இருட்டுல உடஞ்ச ஏற வச்சுட்டு என்னை ஏமாத்தவா பாக்குறான்னு திட்டிக்கிட்டே நாகசாமியோட வீட்டை அடைஞ்சு வாசல்ல நின்னுக்கிட்டே, ஏ நாகா, வெளியில வா, என்னைய ஏமாத்துன, என்னோட ஏற உடைச்சிட்டு இருட்டோட இருட்டா அதை கொண்டு வந்து என்னோட வீட்டு திண்ணையில வச்சுட்டு அதை பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்லாம வந்துட்டியே, இதென்ன ஏமாத்து வேலைன்னு கோபமா கத்தினா. நாகசாமி வெளியில வந்து, நான் ஒன்னும் உன்னை ஏமாத்தல, உன்னோட ஏரையும் உடைக்கல, நீ தான் அநியாயமா பொய் சொல்றேன்னு சொன்னான். அதை கேட்ட பாலுசாமி, ஏ நாகா, நானா பொய்யன், நீ தான் அண்ட புழுகன்னு சொன்னான். அதை கேட்டுக்கிட்டு இருந்த நாகசாமி கோபமா அவனை ஓங்கி அரைஞ்சோன பதிலுக்கு பாலுசாமி அவனை உதைச்சான். உடனே நாகசாமி, ஐயோ பாலுசாமி என்ன கொல்றானே, இதை கேட்கறவங்க யாருமே இல்லையான்னு சத்தமா கத்தினான். அவன் கூக்குரலை கேட்ட அக்கம் பக்கத்தவர் தடி கத்தின்னு கைக்கு கிடைச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடி வந்து பாலுசாமியை தாக்க தொடங்கினாங்க. பாலுசாமியும் தன்னோட சகோதரர்களையும் உறவினர்களையும் உதவிக்கு கூப்பிடும்படி உரத்த குரல்ல கத்தினான். அவங்களும் வந்து சேர்ந்தோன்னே ரெண்டு கோஷ்டியும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த ஞானேஸ்வரனும் அவரோட சீடன் குணசீலனும் ஓடி வந்து ரெண்டு கோஷ்டியினர் மத்தியில நின்னு, சண்டையை நிறுத்துங்க, ஏன் காரணம் இல்லாம வீணா சண்டை போடுறீங்கன்னு கேட்டாங்க. பாலுசாமியும், நாங்க ஒன்றும் வீணா சண்டை போடல, காரணத்தோட தான் சண்டை போடுறோம். இந்த நாகசாமி தன்னோட நிலத்தை உழுவுறதுக்காக என்னோட ஏரை வாங்கிட்டு போனான். அதை உடைச்சி திருப்பி கொடுக்கறப்போ நான் பார்க்க மாட்டேன்னு இருட்டில் என்னோட வீட்டில் வச்சுட்டு போயிட்டான். காலையில நான் எழுந்து பார்த்தப்போ ஏர் உடைஞ்சிருக்கிறது தெரிஞ்சுது. இதை இவன் எனக்கு தெரிவிக்காம ஏமாற்றி அதை பத்தி கேட்டப்போ அடிச்சிட்டான்னு சொன்னான். நாகசாமியும், இவன் பொய் சொல்றான், இவனோட ஏரை நான் உடைக்கல, இவன் கொடுத்தது போலவே பழுதில்லாம இவனோட வீட்டு திண்ணையில வச்சுட்டு இவன் கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்னு சொன்னான். பாலுசாமியோ, என்னோட ஏற உடைச்சிட்டு ஒரேடியா இல்லைன்னு சாதிக்கிறத பாருங்கன்னு சொன்னான். ஞானேஸ்வரனும், நீங்க ரெண்டு பேர் சொல்றது உண்மைதான், நாகசாமி ஏற கொண்டு வந்து வச்சப்போ அது ஒடியல, ஆனா அவன் போன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க வந்த முரட்டுக்காளை பாலுசாமியோட வீட்டு திண்ணையில சாட்சி வைக்கப்பட்டிருந்த ஏற முட்டிட்டு போனது. இதை நானும் என்னோட சீடனும் பார்த்தோம். அந்த காளை தான் ஏற உடைச்சிருக்கு, இது தெரிஞ்சுக்காம வீணா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னாரு. அதை கேட்ட பாலுசாமியும் நாகசாமியும், ஓ இப்படியா நடந்திருக்கு, இது தெரியாம சண்டை போட்டோமே, எல்லோரும் எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிருங்கன்னு கூட்டத்தவர்கிட்டையும் யோகிக்கிட்டையும் அவரோட சீடர்கிட்டையும் கை கூப்பி வணங்கி மன்னிப்பு கேட்டாங்க. ஞானேஸ்வரரும் இது போலதான் தீர விசாரிச்சு தெரிஞ்சுக்காம மக்கள் கலவரங்கள்ல ஈடுபடுறாங்க. எதையும் நல்லா ஆலோசிச்சா உண்மை புலப்படும். இனியாவது எதையும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு செயல்படுங்கன்னு அவங்களுக்கு அறிவுரை கூறிட்டு போனாரு.